சாது காடு பெண்ணாது நாம எல்லாம் சாதுக்குள் நினைச்சிட்டு இருந்தாங்க அதனாலதான் நம்ம கோயில் இருக்கக்கூடிய கோபுரங்கள் இருக்கக்கூடிய நம்ம கடவுள்கள் கனாதன கோயிலை பத்தி பேசுறாங்க கடவுள் இல்ல கல்லுங்கிறாங்க இந்துக்களை நீங்க விடுத்து கொடுங்க ஏன்னா அடுத்த தலைமுறை நாம நிம்மதியா வாழணும் நாம இந்து இருந்து வரக்கூடிய வருமானம் இம்மாதிரி எல்லாம் கோயிலுக்கு போனப்பிசா தெரியல இப்ப அறநிலைத்துறை கண்டோட போனதுக்கு அப்புறம் நம்ம சாதி கோவில் ஆயிரம்

நம்ம பூஜாரிகளுக்கு போடுவோம் ஏன்னா சிவனே அவங்கதான் காலம்பூரா காத்து கிடக்கிறாங்க விழுந்து கடற்காங்க நமக்காக நம்ம வேதனைகள் அவங்க கிட்ட போய் கட்டுல போடுங்க அந்த குடும்பம் உழைச்சிட்டு போகும் தயவு செய்து உண்டியல்ல காசு போடாதீங்க ஏன் ஏன் தப்பு போடுற எங்க அம்மா சொல்லி கொடுத்த சொல்றதுக்கு எவனது எவனுக்கு சாமியா மட்டும் ஆயிரம் மாதாசார்த்து பேசுவாங்களா கல்லும் வாங்கலாம் கருமம் வாங்கலாம் நான் என்ன சொல்றேன் என்ன சாமி குடி கொடுக்கக்கூடிய இந்த துரோகம் செய்யக்கூடிய அரசு இந்து மக்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய எந்த சலுகை தருதுங்க எத்தனை கோயில்கள் எத்தனை மக்கள் அறிவ வச்சிருக்காங்க நாளை இன்னைக்கு கடவுள் எடுப்போம் ஏன் கடவுளை கல்வி சொல்ற எந்த ஆட்சியில் தேவையில்லை ஏன் கடவுளை கல்வி சொல்லக்கூடிய எந்த அரசியல் ஆய்வு தேவையில்லை அப்படிங்கிற எடுத்து எவரும் எங்களுக்கு தேவையில்லை எவரும் எங்களுக்கு தேவையில்லை என் கடவுளை கல் என்று சொல்கின்ற இந்துக்களை செய்கின்ற எந்த அரசும் எங்களுக்கு தேவையில்லை தனி எனக்கு எல்லாம் கடவுளை கல் என்று சொல்கின்ற எவராக்கினோம் இங்கே வந்து உபதேசம் செய்து செய்துவிடலாம் என்று எண்ணாதீர்கள் கண்டிப்பாக கல்லடிப்பட்டு போகிறீர்கள்